அதாவது ஒரு குடம் தண்ணி இருக்குன்னா அந்த குடம் தழும்பாம இருக்கணுங்க. குறை குடம் கூத்தாடும், நிறை குடம் என்னைக்குமே தழும்பாது. இந்த கும்பராசியில பிறந்தவர்கள் என்னைக்குமே நிறை குடம். ஆனா யாராலையும் ஏத்துக்கவே மாட்டாங்க இது நிறை குடம்னு. உண்மையிலேயே மற்ற ராசிக்காரவங்க எல்லாம் ஒரு இலக்கை சீக்கிரமா அடைஞ்சிட முடியும். உங்களுக்கான இடத்தை ஈஸியா சூஸ் பண்ண முடியும். நான் இதுதான் ஆக போறேன், இப்படிதான் ஆக போறேன், என்னால இந்த நிலைமைக்கு வந்துடுவேன், இந்த இலக்கை நோக்கி நான் அடைஞ்சிருவேன் அப்படின்னு மற்ற ராசிக்காரங்களாம் ஈஸியா சூஸ் பண்ண முடியும். ஆனா கும்பராசிக்காரவங்க முதல் பகுதி பாத்தீங்கன்னா, அந்த படத்தெல்லாம் வரும் ரெண்டு பகுதி, அதுல முதல் பகுதி பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு அடிமையாவே இருக்கணும். ஒண்ணு குடும்பத்துக்கு அடிமையா இருக்கணும், இல்லைன்னா வேலைக்கு அடிமையா இருக்கணும், இல்லைன்னா கலைக்கு அடிமையா இருக்கணும். ஏதோ ஒரு அடிமை கத்துக்கணும். ஒரு 30ல இருந்து 35 வயசு வரைக்கும் இந்த அடிமைத்தனம் வந்துகிட்டே இருக்கும். எப்படா அந்த 38 வயசு வருதுன்னு பார்க்கணும். நம்பவே மாட்டீங்க. 30 தாண்டினாலே நீங்க கொஞ்சம் ஏறிடுவீங்க. 35 38ல அடிமை வாழ்க்கையை துறந்து நிச்சயமாக 40ல இருந்து 50 வயசுக்குள்ள நீங்க தலைமை வாழ்க்கைக்கு வரக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். நிச்சயம் தலைமை வாழ்க்கைக்கு வருவீங்க. அதே நேரத்துல இந்த தலைமை வாழ்க்கைக்கு நெருக்கின இடத்துல இருப்பீங்க. ஒரு பெரிய நபர் உங்களை கேட்டுட்டு முடிவெடுக்கிற அளவுக்கு ஆண்டவன் உங்களை வச்சிருப்பார். ஒரு பெரிய மனிதருக்கு நீங்க மேனேஜரா இருப்பீங்க. ஒரு பெரிய பெரிய மனிதரோடு நமக்கு வந்து கான்டாக்ட்ல இருப்போம். இதுதான் கும்பம். ஆனா அந்த இடத்தை அடைவதற்கு அவ்வளவு சிரமம். நிறைய அவமானங்களை படக்கூடிய ராசி கும்பராசி. நிறைய எதிர்பார்ப்புகளை பெற்று ஏமாந்த ராசி கும்பராசி. இன்னும் சொல்ல போனா ஒரு அங்கீகாரம், ரெகக்னைசேஷன் கிடைக்காத ராசி கும்பராசி. நீங்க பேசுற பேச்ச உலகம் ஏத்துக்கொள்ளும், ஆனால் வீட்டுல உள்ளவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இதை நான் பல பதிவுல கொடுத்திருக்கிறேன். அப்ப கும்பராசிக்காரவங்க பல சோதனைகளை கடந்துதான் உங்க இடத்தை நீங்க அடைய முடியும். உங்களுக்கான பிளேஸ், உங்களுக்கான இடம், உங்களுக்கான வென்யூ. அப்ப நான் யார் அப்படின்னு ஒரு திறமையை காட்டுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க.
ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வெற்றி என்னன்னா வாய்ஜாலம். அந்த வாய்ஜாலத்தை என்னைக்கு விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க தான். ஒரு இடத்துல நீங்க இருந்தா அங்க கலகலப்பு இருக்கும், கைகலப்பு இருக்காது. நீங்க ஒரு இடத்துல இருந்ததுன்னா மனக்கசப்பு இருக்காது. மனம் கவரும் வகையில நீங்க மத்தவங்களை நடத்திப்பீங்க. இதெல்லாம் கும்பத்துடைய பலம். உங்க பலம் உங்களுக்கு தெரியும், அதை தெரிஞ்சுக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு குரு சாதகமா இருந்தார்னா உயர்ந்த இடத்துக்கு வருவீங்க. குரு உங்க ராசியில உங்க ஜாதக கட்டத்துல உச்சம் பெற்றிருந்தால் நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்க. செவ்வாய் உங்க ராசிக்கு உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய ஜாம்பவானாக உயர்வீங்க. குரு செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுப்பார்கள். அதே மாதிரி சுக்கிரன் குரு கும்பராசிக்கு உச்சம் பெற்றிருந்தார்னா, அதாவது ராசிக்கு 2ல இருப்பார், சுக வாழ்க்கையை கொடுப்பார். சில பேர்லாம் கல்யாணம் பண்ணி பெரிய ஆளாகுவாங்க. இப்ப கணவனா இருந்தா மனைவி சொத்துல வாழ்றவங்க, மனைவியா இருந்தா கணவன் சொத்து, நிறைய பெரிய அளவுல பணக்கார இடம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல. கல்யாணத்துக்கு பிறகுதான் சார் நான் பணமே பாக்குறேன், லட்சத்தை பாக்குறேன் சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து இந்த சுக்கிரன் ராசிக்கு 2ல போய் உட்காருவார். கும்பராசிக்கு சிறப்பா இருக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு சனி உச்சம் பெற்றிருந்தாருன்னா இன்னும் அமோக பலன். எல்லா கேஸ்லயும் ஜெயிப்பீங்க, கோர்ட்டு கேஸ் எந்த இதுலயும் ஜெயிப்பீங்க. முதல்ல தோக்கிற மாதிரி தோக்க போய் ஜெயிச்சிருவீங்க. கும்பம் உண்மையிலே பலமான ராசி. ஆனா நிறைய பரிதாபங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிற ராசி. அப்ப நம்ம ராசி கட்டத்தை முதல்ல செக் பண்ணிடணும். இங்க எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு, எது எதெல்லாம் இருக்கு, எந்த கிரகம் நமக்கு வீக்கா இருக்கு, எந்த கிரகம் நமக்கு பிளஸ்ஸா இருக்குன்னு, வீக்கா இருக்கிற கிரகத்தை பிளஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு ட்ரை பண்ணணும். கும்பம் முயற்சி தான் உங்களுடைய முதல் நண்பன், அவமானம் தான் உங்களுடைய இரண்டாவது நண்பன். தோள் கொடுக்கக்கூடிய தோழனாக உங்க அவமானம் இருக்கும். பயப்படாதீங்க. அவமானம் பெற்றவங்க எல்லாம் இன்னைக்கு பெரிய ரெக்கார்டு எடுத்திருக்கிறாங்க. பட்டங்களும் பதவிகளும் உங்களை தேடி வரும் கும்பராசி அன்பர்களே. உண்மையிலே ஒன்னே ஒரு பெரிய பலம் என்ன தெரியுமா? நீங்க நிறைய விஷயத்த மறக்கணும். கும்பராசிக்காரர்கள் பகையை மறக்கணும், ஒருத்தவங்க பண்ண துரோகத்தை மறக்கணும். அதுதான் உங்கள்கிட்ட உள்ளது. அதை மறந்துட்டீங்கன்னா நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்க. நீங்க ஃப்ரீடம் போர்டு, உங்களுக்கு நீங்க ராஜா, உங்களுக்கு நீங்க மந்திரி. அந்த எண்ணத்தை கொண்டு வந்தாதான் உங்களுக்கான இடம் கண்ணுக்கு தெரியும்.
ஆனா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் சந்நியாச வாழ்க்கை தான். சந்நியாச வாழ்க்கை தான். அதாவது ராஜா பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் நடத்துறாங்க, ஒரு அரசியல்வாதி மிகப்பெரிய அளவுல எல்லாம் செஞ்சாலும் மக்கள் என்ன சொல்லுவாங்க, அவர் ஒன்னும் அந்த அளவுக்கு செய்யலைங்க, அவங்க ஒண்ணும் அந்த அளவுக்கு செய்யலைங்க அப்படின்வாங்க. அந்த அரசாங்கம் நடத்தக்கூடியவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், நம்ம இவ்வளவு நல்ல திட்டங்கள் போட்டிருக்கோமே, இவ்வளவு நல்லா செய்யறோமே, ஏன்னா மக்கள் வந்து இப்படி ஏன் நம்மளை இது பண்ண மாட்டாங்க? அப்ப நான் சொல்லுவேன், சார் நீங்க இப்ப கும்பராசியா? ஆமாங்க, அதுதான் கும்பத்துல பிறந்ததுனால துன்பம், கும்பத்துல பிறந்ததுனால மக்கள் நம்மளை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஏதோ மைண்ட் மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அரசாங்கத்தில் உள்ளவங்களுக்கு இந்த பவர் பிரச்சனை, அப்ப வீட்டுல உள்ளவங்களுக்கு நாம தான் சார் நம்ம செஞ்ச செயலை மறக்க மாட்டோம். நம்ம கிட்ட உதவி வாங்கினா உடனே மறந்துடுவான், நம்மளை விட்டு வாங்கிக்கிட்டு அப்படி நவுந்து போகும்போதே மறந்துடுவான். சார் நன்றி விசுவாசமே இல்லை சார் அப்படின்னாரு ஒருத்தர். நான் உடனே கேட்டேன், நீங்க கும்பராசியான்னு? ஆமாங்க அப்படின்னு. அவ்வளவுதான் சார். மற்றவங்களுக்கு பசி எடுக்குதுன்னு கும்பராசிக்காரவங்க நினைப்பாங்க சார். ஒரு டிராவல்ல போயிட்டு இருக்கீங்க, குடும்பத்தோட போறீங்க, இவங்களுக்கு ஏதாவது பசி இருக்கும், இப்ப ஒரு இடத்துல நிப்பாட்டுன்னு நினைப்பாங்க. ஆனா நினைக்கிற நேரத்தை ஒரு கடையை நிக்க கிடைக்காது. அது கும்பராசிக்காரங்க ஒன்னே ஒன்று மட்டும் நல்லா தெளிவா வச்சுங்க, யாருக்கிட்டையும் ஆசைகளை உண்டு பண்ணிடாதீங்க, உங்களால நிறைவேற்ற முடியாது, கெட்ட பேர் நீங்க வாங்குவீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க வீட்டுல எதையாவது சாப்பிடுறீங்களா நீங்க கேட்டுறாதீங்க. சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு சாப்பாடு, இந்த சாப்பாடு சாப்பிடுறீங்களான்னு கேட்டுறாதீங்க. வீட்டுல போய் சமைக்க போனீங்கன்னா அந்த சமையலுக்கு அந்த பாத்திரம் அந்த இதே இருக்காது. உதாரணத்துக்கு வச்சுப்போம், ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, பிரியாணி சாப்பிட்றீங்களான்னு கேட்குறீங்க, வீட்டுல உள்ளவங்களாம் ஓகேன்றாங்க. வீட்டுக்கு போய் உள்ள போய் பார்த்தா அந்த பொருள் இல்லை, உங்க நேரம் கடை பூட்டி இருக்கு, அவ்வளவுதான். எல்லாரும் உங்களை என்ன சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டுருப்பேன், நான் முன்னாடியே நினைச்சேன் வேற ஒண்ணு, நீங்க சொன்னதுனாலதான் பிரியாணிக்கு யோசனை பண்ணேன், இப்போ சாப்பாடே இல்லை, கரிச்சு கொட்டிடுவாங்க. ஒண்ணு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பிரியாணி வாங்கி எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துருங்க, எல்லாரும் சந்தோஷப்பட்டுருவாங்க. ஆனா நீங்க ஆசைப்பட்டா நீங்க மட்டும் நினைச்சுக்கிட்டு செய்யுங்க, அதை நீங்க வெளியில சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்காது. அதான் கும்பராசி. நான் தீபாவளிக்கு இது மாதிரி துணி வாங்க போறீங்கன்னா போக முடியாது, அன்னைக்கு சண்டை வந்துடும், இல்லை உங்களால எடுக்க முடியாது. இல்லை வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போறேன்னு நீங்க போடுற திட்டம் மட்டும் உடனடியா டெலிட் ஆயிடும். அது நீங்க யார்கிட்டையும் சொல்லவே கூடாது. இதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கான இடத்தை நீங்க சூஸ் பண்ண, நீங்க யாரு, உங்க இடம் என்ன அப்படி தெரிஞ்சுக்க முடியும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் அதிபர்களாக வரக்கூடியவர்கள். முதல் ஆரம்பத்துல ஒருத்தவங்கள்ட்ட ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நம்ம என்ன கடவுளே, நான் இனிமே யாருக்கிட்டையும் வேலை பார்க்க விரும்பல, நான் தனியாளா வரணும் அப்படி என்னைக்கு ஆசைப்படுறீங்களோ அதுலதான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே தோணும்.
உங்களை நிறைய பேர் வெறுப்பாங்க, நிறைய பேர் உங்களை வந்து புறக்கணிப்பாங்க. கவலையே படாதீங்க, அப்பதான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். உங்க ரகசியங்களை யாருக்குமே சொல்லாதீங்க கும்பராசி நேயர்களே. நீங்க சொன்னா அது நடக்காது. அதே நீங்க தப்பா தவறா ஏதாவது சொல்லி பாருங்க, ஆபத்தா அது நடந்துரும். ஆபத்தா ஒரு விஷயத்த சொல்றது நடந்துரும், நல்லதா சொன்னா நடக்காது. அப்போ ரொம்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஆட்சி பெற்றிருந்தாலோ, செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலோ, உச்சம் பெற்றிருந்தாலோ, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ, நீங்க வாழ்க்கையில சட்டத்திட்டங்களையும் சக்சஸ் பண்ணுவீங்க. வாழ்க்கையில உங்களுக்கான இடத்தை சீக்கிரமா தேர்ந்தெடுப்பீங்க. நீங்க நிச்சயமா நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இவங்க மைனஸா இருந்தாங்கன்னா இன்னொருத்தவங்க துணையோடு தான் நீங்க வெற்றி பெறணும். அதனால யாரையுமே உங்களால பகச்சிக்க முடியாது, யாரையுமே பகச்சிக்க முடியாது. இதை மட்டும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி யாரையும் பகச்சிக்க முடியாது. யாரை பகச்சிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை. இந்த சிறு துரும்பும் பல் குத்த உதவுன்னு ஒரு சமயம் கும்பராசியை பார்த்து தான் சொன்னாங்களான்னு தெரியல. அதனால எல்லாரையும் ஏத்துக்கொண்டே இருக்கணும். உங்களுடைய பெரிய மைனஸ் முகத்தை காட்டுறது. உங்களுக்கு கோபம் வந்தா முகத்தை காட்டிடுவீங்க. ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு கேவலமா ஒரு விஷயம் செய்யறான், அவனை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவன் கேவலமா செஞ்சது பிரச்சனை இல்லை, நீங்க ஆன்னு செஞ்சது பிரச்சனை. தப்பு பண்ணவனுக்கு அங்க பிரச்சனை கிடையாது. இந்த தப்பை பார்த்து நீங்க ஆன்னு சொன்னது நீங்க கெட்டவராயிடுவீங்க. தட்டி கேட்டவன் வீணா போனவன். அதனால என்ன பண்ணலாம், தட்டி கேட்க கூடாது. தப்பு தெரிஞ்சா கூட தன் கண்டுக்காம வெளியில வாங்க. 100% கும்பராசி மற்றவர்களை அனுசரிச்சே போக வேண்டிய ராசி, கூட்டணியோடு வாழக்கூடிய ராசி. தனிமை ரொம்ப பிடிக்கும் கும்பத்துக்கு. ஆனா வேற வழி இல்லை, கூட்டணியில தான் இருக்கணும். அதனாலதான் நான் சொன்னேன், கும்பராசி உங்களுடைய இடத்தை நீங்க அடையணும்னா உங்க விருப்பங்கள் என்னன்னு வெளியில யாருக்கும் தெரியாம பாத்துக்குங்க. நீங்க கண்டிப்பா உங்க லைஃப்ல சக்சஸ் ஆவீங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்கள்ட்ட புலம்பாதீங்க. நீங்க புலம்புறது ஒரு குடும்பத்துக்கே பிரச்சனையா தெரியும். ஆனா அவங்க புலம்புவாங்க, நம்ம ஏத்துக்கணும். நீங்க புலம்பிட்டீங்கன்னா ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கேன்னுவாங்க. வேணாம், உங்க புலம்பலை யாரும் கேட்க தயாரா இல்லை.
உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாரா இல்லை. பிறப்புல இப்ப எடுத்தது என்னத்துக்கு இந்த பிறப்பு எடுத்தோம் அப்படின்னா, மற்றவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ண, ஊழியம் பண்ண. ஊழியம் பண்ணுங்க. இறைவன் உங்களோடு தொடர்புல இருக்கார். இறைவனால செய்ய முடியாததை உங்களை வச்சு செய்ய வைக்கிறார். அப்ப நீங்க இறைவனும் நீங்களும் ஒண்ணு, கும்பமும் இறைவனும் ஒண்ணு. அதனாலதான் சொன்னேன், நிறை குடம் தழும்பாது, குறை குடம் கூத்தாடும். நீங்க நிறை குடம், உங்களை அழகாக உங்களை வைத்துக் கொள்வார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்களே செயல்ல காட்டுங்க, வெளியில சொல்லாதீங்க. உங்களுக்கான இடம், நீங்க கண்டிப்பாக ஒரு நல்ல நிர்வாகியாக, சிறந்த தொழிலதிபர்களாக கும்பராசிக்காரர்கள் வருவீங்க. மிகப்பெரிய கும்பராசிக்காரர்கள் தொழிலதிபர்கள் தான். அது மாதிரி ஒரு வேலை பார்க்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்லோ ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆனா கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய பலம் என்னன்னா, மேல அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுப்பீங்க, பெரிய மனிதர்களை கைக்குள்ள போட்டுப்பீங்க. அவங்களுடைய நவரசம், அவங்களுடைய வீக்னஸ் உங்களுக்கு தெரியும், அதன்படி செயல்படுவீங்க. அதுதான் உங்களுக்கான உகந்த இடம், உங்களுக்கான இடம் அதுதான். மத்தவங்களுடைய வீக்னஸ் தெரிந்தவர்கள், அது போதும் சார், பெரிய பலமே அதுதான் சார். ஒருத்தவனை எதுக்கிறதுக்கு பேர் பலம் கிடையாது, அவனுடைய வீக்னஸை வச்சு எதுக்கிறவன் தான் பலசாலி. இந்த திறமை கும்பத்துக்கு உண்டு. கும்பம் செழிப்பாக முன்னேற முடியும். சதுரங்க வேட்டை தான் கும்பத்துடைய பெரிய வாழ்க்கை. சதுரங்க ஆட்டம் தான், அதுல ஜெயிக்கணும். யாரு எப்ப வேணாலும் என்ன பண்ணுவாங்க, முட்டுக்கட்டை போடுவாங்க இல்லைங்களா, செக்கு வைப்பாங்க, அந்த செக்குல ஜெயிப்பாங்க கும்பம். துர்க்கை அம்மனை புடிச்சுக்குங்க. துர்க்கை தான் உங்களுக்கு முழுமையான காட். அதுல விஷ்ணு துர்க்கைன்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய துர்க்கையும் சிவன் கோயில்ல இருக்கிற துர்க்கை, ரெண்டு துர்க்கை நீங்க வழிபாடு பண்ணணும். கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ். அம்பாள் உங்களை புரிஞ்சுப்பா. இந்த உலகம் உங்களை புரிஞ்சிக்கல, இந்த உலகம் உங்களை புரிஞ்சிக்காது, புரிஞ்சிக்கவும் நினைக்காது. நீங்க புரிஞ்சிக்கவும் நினைக்க வைக்காதீங்க, வேண்டாம், உங்களுக்கான இடத்தை தேட முடியாது. அம்பாள் உங்களை புரிஞ்சுப்பா, பராசக்தி புரிஞ்சுப்பா, உங்களுக்கான இடத்தை அவ கொடுப்பா. உங்களால எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா ஒரு பையில அதை உண்மைன்னு ஒத்துக்க மாட்டான், பயப்படவே பயப்படாதீங்க. ஆனா உங்களாலதான் சந்தோஷமா இருக்கான். இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க உலகத்துக்காக பிறந்த பிள்ளைங்க, ஊருக்காக பிறந்த பிள்ளைங்க. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட ஆளுக்குள்ள சொத்து நீங்க கிடையாது. இதுதான். மத்தவங்க சந்தோஷப்படுத்தி பாருங்க சார், கும்பம் சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.